கடந்த இந்திய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல மத்திய அரசு வந்து மூன்று புதிய சட்டங்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மூன்று புதிய சட்டங்களும் இன்னைக்கு வந்து அமலாகுது. சோ அது என்னென்ன சட்டங்கள் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இயற்றப்பட்ட காலனி சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, குற்றவியல் நடைமுறை சட்டம் பிஆர்பிசி, இந்திய சாட்சிய சட்டம் இஐசி, இந்த மூன்று சட்டங்களுக்கு பதிலா ஒரு மூன்று சட்டங்களை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா நியாய சங்கீதா பிஎன்எஸ் அப்படிங்கிற ஒரு சட்டமும், ரெண்டாவது சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாரதிய நாகரிக சுரக்ஷா சங்கீதா பிஎன்எஸ்எஸ் சட்டமும், மூன்றாவது சட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநிடம் அப்படிங்கிற இந்த மூணு சட்டங்களையும் இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த மூன்று சட்டங்களையும் எதிர்கட்சிகளோட கடும் எதிர்ப்புக்கு மத்தியில மத்திய அரசு வந்து கடந்த ஆண்டு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஜனாதிபதி இந்த சட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறம் இந்த சட்டம் வந்து அரசிதழ்கள்ல வந்து கடந்த டிசம்பர் மாதம் வந்து வெளியாயிருந்தது. இப்ப இந்த மூணு சட்டங்களுக்காக மத்திய அரசு வந்து பயிற்சி கொடுத்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்து ரெடி பண்ணிட்டு வராங்க. யாரெல்லாம் இதுல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் போலீசார், சிறை தடவியல் நீதிமன்றம் மற்றும் நாற்பது லட்சம் பேர் தன்னார்வலர்கள் வந்து இந்த பயிற்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.